janatha garage தெலுங்கு படம் தொடர்பா samantha காஜல் அகர்வாலால டென்ஷனா இருக்காங்களாம். கொரடலா சிவா இயக்கத்துல junior ntr, Samantha, Nithya Menon போன்றவங்களா நடிச்ச janatha garage தெலுங்கு படம் கடந்த வியாழக்கிழமை அன்னைக்கு வெளியாயிருந்துச்சு. படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் வேற நடிச்சிருந்தாரு. பக்கா லோக்கல் ஜனதா கேரேஜ்ல பக்கா லோக்கல் அப்படின்ற குத்துப்பாடலுக்கு ஜூனியர் என்டிஆரோட சேர்ந்து செம ஆட்டம் போட்டிருந்தாங்க காஜலும். அந்த பாட்டு பட்டி தொட்டியெல்லாம் பிரபலமும் ஆயிருந்துச்சு. காஜல் படம் வெளியானதுக்கு அப்புறம் படக்குழுவினர் எல்லாமே காஜல் அகர்வாலை வச்சு பல போஸ்டர்களையும் வெளியிட்டிருந்தாங்க. கதாநாயகியான சமந்தாவை வச்சு ஒரே ஒரு போஸ்டர் தான் போட்டிருந்தாங்க. கோபம் படத்தோட ஹீரோயின் நான், என்னை விட்டுட்டு அந்த காஜல் அகர்வாலுக்கு இப்படி முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே அப்படின்னு samantha கோபமா இருக்காங்களாம். இதனாலதான் அவங்க janatha garage குழு கலந்துகிட்ட விநாயகர் சதுர்த்தி சிறப்பு பேட்டிக்கு கூட வரலையாம். samantha janatha garage விளம்பர நிகழ்ச்சி அப்போ தான் தன்னோட காதலர் நாக சைத்தன்யாவை சின்ன ஹீரோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நாகார்ஜுனா குடும்பத்தார ரொம்ப கோபத்துக்கு ஆளாயிருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.